கொஞ்ச நேரத்துல ஒரு நபரை வந்து எழுப்புறார். நபர் வந்து அவர் என்ன செய்யறாரு? உழுக்கிறார், எழுப்புறார். எழுந்து பார்த்தா அந்த நபர் கையில ஒரு தட்டு இருக்கு. தட்டுல சரீது இருக்குது. தட்டுல என்ன இருக்கு? உடனே இவரு கேட்டாரு, நீங்க யாரு, எங்க இருந்து வரீங்க, இதே கெண்ட கொண்டு வரீங்க? ஏங்க, நீங்க பார்த்த வேலை தான் எல்லாமே, எல்லாம் நீங்கள் செய்த வேலை தான். நான் உறங்கி கொண்டிருந்தார்கள். இன்னைக்கு நான் என் மகன்களுக்காக சரீது செஞ்சேன். என் மகன்க ஆசைப்படுறாங்கண்டு சரீது செஞ்சேன். இன்னைக்கு நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செஞ்சுட்டேன். ரசூல்லா கனவுல வந்தாங்க, உன்னுடைய சகோதரர் ஒருவர் சரீது ஆசைப்பட்டு என்னுடைய மெம்பர் பக்கத்துல தூங்கிட்டு இருக்கிறாரு, அவருக்கு கொண்டு போய் கொடுண்டாங்க. ரசூல்லா சொல்லி நான் உங்களுக்கு கொடுக்காம இருக்கிறதா? என் மகன்க கூட சாப்பிடல, நீங்க சாப்பிடணும், நான் கொண்டு வந்துட்டு புடிங்கண்டா. ரசூலுல்லாஹிவிடம் சென்று எதை கேட்டாலும் கொடுக்கப்படுவீர்கள், கொடுக்கப்படுவோம். அன்பிற்குரித்தானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்டு பெற்றவர்கள் பல பேர், கேட்டு பெறாதவர்கள் ஒருவர் கூட கிடையாது. ரொம்ப பிரபலியமான ஒரு சம்பவம் சொல்லுவாங்க. இன்னைக்கும் ரவுலால அந்த சம்பவத்தினுடைய ஒரு சார அம்சம் எழுதப்பட்டிருக்கு. நீங்க மதீனாவுக்கு போறீங்கன்னு சொன்னா, மதீனாவுக்கு போனா அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலுல்லாஹ்னு சலாம் சொல்லுவோமா இல்லையா? அந்த சவுற்றுல அதனுடைய சார அம்சம் எழுதியிருக்கும். ரொம்ப பிரபலியமான சம்பவம். அதை யார் அறிவிக்கிறாங்கன்னு சொன்னா முஹம்மது இப்னு ஹர்புல் ஹிலாலி, முஹம்மது இப்னு ஹர்புல் ஹிலாலிங்கிறவங்க அறிவிக்கிறாங்க. நான் ஒரு நாள் ரசூலுல்லாஹ்வுடைய ரவுலாக்கு போய் சலாம் சொன்னேன். சலாம் சொல்லிட்டு ஓரமா அமர்ந்திருந்தேன். அப்போ ஒரு நபர் வந்தார் ரசூலுல்லாட்ட. ஒரு நபர் ரசூலுல்லாட்ட என்ன செஞ்சாரு? வந்தாரு. வந்து ரசூலுல்லாட்ட வந்து அழுதார். அழுது குர்ஆன் ஆயத்தை ஒரு ஆயத்தை ஓதனார். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உண்டான ஆயத்து என்ன? யாரு பாவம் செஞ்சு உங்களிடத்துல வந்து இஸ்திக்ஃபார் செஞ்சு அவருக்கு நீங்களும் இஸ்திக்ஃபார் செய்றீங்களோ அவருடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிப்பான் அப்படிங்கிற ஆயத்தை ஓதனார். ஓதி ரசூலுல்லாட்ட ஓப்பனா கேட்டார், யா ரசூலுல்லாஹ், முஸ்தக்ஃபிரன் பி துனூபி, என்னுடைய பாவத்தை மன்னிப்பதை பாவத்தை கொண்டு மன்னிக்கக்கூடியவனா மன்னிப்பதற்காக நான் வந்திருக்கிறேன். மூத்த ஷஃபியான் பிக்க, உங்களை சிபாரிசு செய்பவனாக நான் வந்திருக்கிறேன். நீங்க தான் என்னுடைய பாவத்தை அல்லாஹ்ட்ட சொல்லி மன்னிக்கணும் மன்றாடுறார். ஒரு கிராமவாசி. அந்த காலத்துல கவிஞர்கள் அதிகம். கிராமப்புற மக்கள் கூட கவிதைகளை எழுதி அவங்களுடைய வீட்டுக்கு வெளியே தொங்க விடுவாங்க. அவ்வளோ பெரிய புலமை கிரா இது கவிதையில இருந்துச்சு. அப்ப அந்த கிராமவாசி ரசூலுல்லாஹுக்கு முன்னால் நின்று அழுது எல்லாம் செய்துவிட்டு ஒரு கவிதையையும் படித்தார். ரொம்ப அழகான கவிதை. அந்த கவிதை இன்றைக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய ரவுலாவினுடைய சுவடுல தெளிவா எழுதியிருப்பாங்க.